வணக்கம் friends, welcome to RoundAboutGuides YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோவிலை பத்தி டீட்டெயிலா இந்த சேனல்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் சேலம் மாவட்டம் எருமாபாளையத்தில் உள்ள ராமானுஜர் மணிமண்டபம். இதை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாமா? பகவத் ஸ்ரீ ராமானுஜரின் ஆயிரமாவது ஆண்டு விழா நாடெங்கும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வந்தது. அந்த கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டம் எருமாபாளையத்தில் உள்ள ஜருகுமலை அடிவாரத்தில் ஸ்ரீமத் ராமானுஜருக்கு மிக அற்புதமாக மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. இயற்கை எழில் சார்ந்த பகுதியில் இரண்டரை ஏக்கர் பரப்பளவில் ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் பத்தாயிரம் சதுர அடியில் இந்த மணி மண்டபம் கட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீ நாராயண மந்திரத்தை உச்சரித்தால் பாவங்களை தொலைத்து முக்தி பெறலாம் என்ற உண்மையை ஊருக்கு சொன்னதால் நரகம் கிடைக்கும் என்று அச்சுறுத்தல் எழுந்த போதும் ஊர் மக்கள் அனைவரும் ஸ்ரீ நாராயண மந்திரத்தின் பொருளை கூறி முக்திக்கு வழிகாட்டியவர் ஸ்ரீ ராமானுஜர் பெருமான். அத்தகு மகானுக்கு நாட்டிலேயே முதன்முறையாக சேலத்தில் மணிமண்டபம் கட்டப்பட்டுள்ளது. முன்னொரு காலத்தில் சைலம் என்று அழைக்கப்பட்ட இன்றைய சேலத்தில் அன்று எம்பெருமானார் பாளையம் எனப்பட்ட இன்றைய எருமாபாளையம் ஏரிக்கரையில் அருகே உருவாய் எழுந்தருளியிருப்பது ஸ்ரீ ராமானுஜர் மணிமண்டபம். சேலம் நகரின் பரப்பளவில் இருந்து சற்றே விலகி நகரின் எல்லையில் கோட்டை போல மலைகள் சூழ்ந்த இடத்தின் நடுவே உயர்ந்து நிற்கும் மணிமண்டபத்தை காண வருபவர்கள் மகான் ஸ்ரீ ராமானுஜரோடு நான்கு திவ்ய தேச பெருமாள்களையும் ஒரு சேர தரிசிக்கலாம். மணி மண்டப வளாகத்தில் நுழைந்து படியேறி சென்றால் பிரதான மண்டபத்தின் மீது விஸ்வரூபமாக பதினெட்டு அடி உயர திருமேனியுடன் மலர்ந்த தாமரை போல வீற்றிருக்கிறார் ஸ்ரீமத் ராமானுஜர். அந்த மகானின் திருவுருவத்தை பார்க்கும் போது நம்மை எறியாமல் நமது உடல் ஒரு கணம் சிலிர்த்து விடுகிறது. ஈசான மூலையில் திருவரங்க ரங்கநாதருக்கும், நைருதி மூலையில் திருமலை சுவாமி திருவேங்கடமுடையானுக்கும், அக்னி மூலையில் காஞ்சி வரதராஜ பெருமாளுக்கும், வாயு மூலையில் மேலைக்கோட்டை சம்பத்குமார சுவாமியும் குடிகொண்டு இங்கு வந்து செல்லும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். மணி மண்டபம் மற்றும் பெருமாள் கோவில்களில் தினமும் காலை ஒன்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் பக்தர்கள் சுவாமியை வழிபடலாம். தினமும் காலை எட்டு மணிக்கு கோபூஜை, காலை எட்டு மணி முப்பது நிமிடத்திற்கு விஸ்வரூப தரிசனம் ஆகியவை நடைபெறுகிறது. காலை ஒன்பது மணி, மதியம் பனிரெண்டு மணி, மாலை நான்கு மணி என மூன்று கால பூஜையும் இரவு ஏழு மணி முப்பது நிமிடத்திற்கு கோஷ்டி பாராயணமும் நடைபெறுகிறது. ஸ்ரீ ராமானுஜர் அவதரித்த சித்திரை திருவாதிரை நட்சத்திரத்தன்று இங்கு சிறப்பு உற்சவம் நடக்கிறது. ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை நட்சத்திர நாளன்று ஸ்ரீ ராமானுஜருக்கும், திருவோண நட்சத்திரத்தில் திருவேங்கடமுடையானுக்கும், புனர்பூச நட்சத்திரத்தன்று மேலக்கோட்டை ஸ்ரீ சம்பத்குமாரருக்கும், ரேவதி நட்சத்திரத்தன்று ஸ்ரீ ரங்கநாதருக்கும், ஹஸ்த நட்சத்திரத்தன்று ஸ்ரீ வரதராஜருக்கும் சிறப்பு திருமஞ்சன சேவை நடைபெறுகிறது. இந்த மண்டபத்தில் உள்ள பிரத்யேக திரையரங்கில் பக்தர்களுக்கு ஸ்ரீ ராமானுஜரின் வாழ்க்கை வரலாறு காண்பிக்கப்படுகிறது.
குழந்தைகளை மகிழ்விக்க சிறு பூங்கா, செயற்கை நீரூற்று, நூலகம் ஆகியவையும் அமைக்கப்பட்டுள்ளன. இருபது அடி உயர மணி மண்டபத்திற்கு செல்ல வயதானவர்களுக்கு லிப்ட் வசதி, வளாகத்தை சுற்றி வர பேட்டரி கார் வசதி உள்ளது. இந்த இடம் சேலம் புதிய பேருந்து நிலையம் ஜங்ஷன் ஆகியவற்றில் இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்திலும், சேலம் உடையாப்பட்டி புறவழிச்சாலையில் எருமாபாளையம் பேருந்து நிலையத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் சாலை வசதியுடன் மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.